ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உடைந்த மனதோடு இருக்கும் உன்னிடத்தில் அவசர அவசரமாக உன் சாயப்பா பேச வந்திருக்கிறேன். என் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதை கேட்காமல் நிராகரித்து விடாதே. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ கஷ்டமான காலத்தை கடந்து விட்டாய். ஆகையால் எதை பற்றியும் கவலை வேண்டாம். இந்த நல்லதொரு காலை பொழுது நல்லதொரு காலை பொழுதாய் உனக்கு விடிந்திருக்கிறது. புது வாழ்க்கையை தர உன் சாயப்பா உன் அருகே வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்து விட்டாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் எனக்கென்று எதுவுமே கிடையாதா? எனது கனவுகள் ஆசைகள் எப்போது சாயப்பா நிறைவேறும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாய் அல்லவா? சாயப்பா, எல்லோரும் நன்றாக இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதா என்ன என் செல்லப்பிள்ளை என்னை பார்த்து கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே. கவலைப்படாதே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி வெற்றி நிச்சயம். எனக்கு நீ உனக்கு நானுமாய் இருக்கும்போது எந்த சக்தியாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. பொறுமை நம்பிக்கையோடு இரு. உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றி விடுவேன். கஷ்டப்பட்டு சேர்த்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விட்டதே என்று வருத்தப்படுகிறாய். இனி வரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னை ஏளனமாக பேசியவர்கள் உன் அன்பான உறவை இழந்து விட்டோமே என நினைக்கும் அளவிற்கு நீ உயர்ந்து வாழப்போகிறாய். என் செல்லமே, உயர்ந்து வாழப்போகிறாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. வாழ்க்கையை வெறுக்க 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு மட்டும் ஒரே ஒரு காரணம், நாளை எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு தேவை.
அதுதான் உனக்கு மன மகிழ்ச்சியை தரும். என் செல்லமே, உனக்கு எது தேவையோ அதைத்தான் உன் சாயப்பா உனக்கு செய்வேன். நிச்சயமாக உனக்கு நீ நல்லதுதான் நடக்கும், கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும் என்ற வாழ்க்கையை பாடமாக நினைத்துக்கொள். வாழ்க்கையில் தினமும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீ எல்லாவற்றையும் அனுபவமாக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தொடர்ந்து முயற்சி செய்து உழைத்து கொண்டே இரு. ஏனென்றால் உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. வெறுமனே எனக்கு சாயப்பா எல்லாம் செய்து விடுவார் என்ற எண்ணத்தோடு மட்டும் என்றும் இருக்கக்கூடாது. முயற்சி செய், உழை, உழைப்பு முக்கியம் என் செல்லமே. வாழ்க்கையில் கவலைகள் கஷ்டங்கள் இருக்கும் சமயத்தில் சோர்ந்து போய் தலையில் கை வைத்து வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. அதை எதிர்த்து என்ன செய்ய வேண்டும், ஏன் இப்படி நடந்தது, இனி எவ்வாறு நடக்காமல் தடுப்பது என்பதை பற்றி மட்டுமே யோசனை செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி என்பதை மட்டும் யோசனை செய். அதை உன் உழைப்பில் காட்டு, உன்னுடைய திறமையில் காட்டு. உனக்குள் என்னதான் இல்லை சொல் பார்க்கலாம். இதை நான் உன்னிடத்தில் பலமுறை கேட்டிருக்கிறேன். நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு திறமை இல்லையா? நல்லதொரு பின்பலம் உனக்கு இருக்கிறது. பக்கபலமாக நீ இருக்கிறாய், பின்பலமாக நான் உனக்கு இருக்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கண்ணீர் சிந்த வேண்டாம். காலையில் எழுந்தவுடனே இன்று என்ன செய்ய வேண்டும், நேற்று என்ன நடந்தது, அந்த நடந்த நிகழ்ச்சியில் என்ன தவறு ஏற்பட்டது என்பதை பொறுமையாக உட்கார்ந்து யோசனை செய். அந்த தவறு எதனால் நடந்தது, அந்த தவறு இனி நடக்காமல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் யோசி போதும். நேர்மறை எண்ணங்களோடு யோசிக்க வேண்டும். அவர் நம்மளை கெடுத்து விட்டார், அவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் வேண்டாம். நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக மற்றவர்கள் துயர்ப்படும் அளவிற்கு நீ அந்த உன்னுடைய முன்னேற்றம் இருக்கக்கூடாது. யாரையும் பிறரை கெடுத்து தான் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதில் நான் நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டேன். அதை நினைக்கும் அளவிற்கு நீயும் போக மாட்டாய் நிச்சயமாக. ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கு நான் ஷீரடியிலிருந்து பல அருள்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் உன் மனதில் புகுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். கவலை வேண்டாம். இனி எப்பொழுதும் கவலையே படக்கூடாது. நீ உனக்கு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நீ வீட்டிற்குள் நுழையும் பொழுது அதை வாசல் படியிலேயே வைத்துவிட்டு நல்ல எண்ணங்களுடன் நீ உன் வீட்டிற்குள் செல். வீட்டில் இருப்பவர்களை கண்டிக்க வேண்டாம், துன்பப்படுத்த வேண்டாம். உனக்கு பிரச்சனைகளை எல்லாவற்றையும் சரி செய்து விடுவோம் என்ற நம்பிக்கையோடு உன் இல்லத்தில் இருப்பவர்களிடம் சந்தோஷமாக நேசித்து சிரித்த முகத்துடன் பேசி பழகு. அந்த சமயமே உன் மனதில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். கஷ்டப்படும் சமயத்தில் நீ உனக்கு நிறைய நல்லதொரு நிகழ்வுகள் நடந்திருக்கும். சின்ன சின்ன நிகழ்வுகள் அல்லது பெரிய நிகழ்வுகள் நல்லது நடந்திருக்கத்தான் செய்யும். அந்த நல்லதொரு நிகழ்வினை சற்று திருப்பிப்பார், யோசித்துப்பார். அந்த நல்லதொரு நிகழ்வினை, நடந்த நிகழ்வினை நினைத்து சந்தோஷப்படு. அந்த நேரத்தில், கஷ்டப்படுகின்ற நேரத்தில் அந்த பழைய நிகழ்வுகளை, நல்லதொரு நிகழ்வுகளை நினைத்து சந்தோஷப்பட்டையானால் இப்பொழுதுள்ள கஷ்டமான சூழ்நிலை உனக்கு மறந்துவிடும். மனதில் சந்தோஷ அலைகள் பெருகும், நேர்மறையான எண்ணங்கள் பெருகும். அந்த சமயத்தில் நல்லதொரு நிகழ்ச்சியினை செய்வோம் என்ற ஆர்வம் உனக்குள் வரும். ஆகவே உடைந்த மனதோடு இருக்கும் உன்னிடத்தில் இதைத்தான் சொல்வதற்காக வந்தேன். நான் சொல்வதை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்ல பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ, இந்த சாயப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டு வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் உனக்கு நிச்சயமாக பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.